ஒரே ஒரு பையன் அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க விட்டுட்டு எதிர்பார்த்தேன் ஒரு வருஷம் வரைக்கும் காத்திருந்த இருக்கிற இடம் தெரியல எங்க இருக்கான் என்னன்னு தெரியல ஆனா என் மனசுக்குள்ள எங்கேயோ நல்லா இருக்கான் அப்படிங்கறது தெரியுது என்னுடைய தஞ்சாவூர் இந்த ஊருக்கு நான் பிள்ளைய நம்பி வந்தேன் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ உலகம் ஊரு பிள்ளைங்க எல்லாம் ஆனா இனி வருந்தால வாலிப பிள்ளைங்க சத்தியமா தாய் தகப்பனை கைவிட்டுறாசிங்கப்பா நீங்க சாப்பிடுறதுல ஒரு உருண்டை கொடுங்கப்பா போதும் தாய் பாப்பா ரொம்ப